நீ நல்லா கவனத்தில் வச்சுட்டு வேலை செய். வட இந்தியர் வந்தா நான் இந்தியர் தானே. ஏன்டா டேய், இப்படிலாம் பத்து ஆண்டுகளை நாங்க மொத்த மொத்தமா பீகார், இன்னும் கொஞ்ச நாள்ல பீகார், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மூணும் தமிழ்நாட்டுல இருக்கும். நீ எங்க இருப்ப? பிரதேசம் தேடி தெருவில் தெரிவா மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு. எச்சரிச்சுக்க தம்பி, விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி. நம்முடைய தலைவர் நமக்கு கற்பிச்சது. அவன் அடிச்சு விரட்டுறதுக்கு முன்னாடி நீ எச்சரிச்சுக்க, உன் இடத்தை பிடிச்சுக்க, உன் இடத்தை உறுதி செய், உன் இனத்தை முன்னிறுத்து. இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். நீ சொந்த இடத்துல இல்லாம அமெரிக்க ஏகாதிபத்தியமே உன்னை வன்மையாக கண்டிக்கிறேன். போடாடே பைத்தியக்காரப்பட. ரஷ்யாவே எந்த பக்கம் தெரியாம கத்திட்டு இருப்பான். சொந்த இடத்தை உறுதி செய்டா, உன் வாழ்விடத்தை இழந்துராதரா, வேலை செய்ய கூச்சப்படாதரா. அதனாலதான்டா உங்க அண்ணன் சொல்றேன், ஆடு மாடு வளர்த்தலை அரசு பணி, நாட்டு கோழி வளர்த்தல், நெசவு, பட்டுப்பூச்சி வளர்த்தல், வேளாண்மை செய்தல் அரசு பணி. அப்ப உனக்கு அவமானம் இல்லைல்ல? அரை காசுனால அரசாங்க காசு வேணும், கா காசுனாலும் கவர்மெண்ட் காசு. நான் தரவா, நான் தரவா, உன் வாழ்விடத்திலே இரு, உனக்கு அரசு வேலை. நீ பாரு, அதை சாதிச்சு காட்டுறனா இல்லையான்னு பாரு. என் தம்பி பேசுறாப்புல பாருங்க, சாத்தியம் இல்லாத நாங்கள் பேச மாட்டோம். எதை பேசுவ? எதை பேசுவ? எதையும் பேசுற. தெலுங்கு டப்பிங் படத்துல பாலகிருஷ்ணன் தெலுங்கு டப்பிங் படம் பார்த்திருக்கேடா. இந்த பகவந்த் கேசரின்னு ஒரு படம் இருக்கலாம் பிரைம் வீடியோல, அதை தான் அவர் ஜனநாயகன்னு மொழி மாற்றம் பண்ணியிருக்காப்ல, மறுபதிப்பு பண்ணியிருக்காப்ல. அதுல பாலகிருஷ்ணா பெண்களின் பாதுகாப்பு நோ காம்ப்ரமைஸ், அது நோ காம்ப்ரமைஸ், இதே மாதிரி பேசுவாப்ல. பாலகிருஷ்ணா தெலுங்கு படத்துல எப்படி வசனம் பேசுறாரோ அப்படியே பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. போடா போடா போடா, போய் போடுறா போடுறா போடா. கொள்கை கூட்டமா கோமாளி கூட்டமாங்கிறது முடிவெடுத்து நில்றா பைத்தியக்காரா, முடிவெடுத்து நில்றா. ஒப்புக்கு அழுகிறவன் எவன், உளமாற அழுகிறவன் எவன் என்றுவர். நீ என்னைய தோக்கடிச்சிடுறா, வேற யாரா தேர்வு செய்வ? நான் தெலுங்கருக்கு எதிரி, நான் கன்னடருக்கு எதிரி, நான் மலையாளிக்கு எதிரி, நான் எல்லாருக்கும் எதிரி. உனக்கு நன்மை யாரா? யாரா நண்பன் சொல்ற? யாரு? இஸ்லாமியனுக்கு எதிரி, கிறிஸ்தவனுக்கு எதிரி, இந்துக்கு எதிரி. இப்ப யார் தான்டா நாங்க? யாருதான்? பைத்தியக்காரன். அவன் பைத்தியக்காரன் சொல்றான்டா, மரத்துக்கு ஓட்டா இருக்கு, மரத்துக்கிட்ட போய் சீமான் பேசிட்டு இருக்கானு. என் ஓட்டு மரத்துக்கிட்ட இல்லடா, என் உயிர் மரத்துக்கிட்ட இருக்குடா, அதனாலதான்டா நான் அதோட பேசிக்கிறேன். பைத்தியக்காரன். இந்த அறிவியல் உயிரியல் உண்மையை உணராத நீ உன் ஓட்டு எனக்கு எதுக்குடா பைத்தியக்காரன்? இனிமேலாவது புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்.
வட இந்திய வர்றான், அடிக்கிறான், எங்க போனாலும் இது பண்றான். நம்ம தங்கச்சி எல்லாம் சொல்லுது, அவன் வந்து எங்க பத்தாயிரம் ரூபாய் வேலை பார்த்தாங்க, அவன் ஏழாயிரம் ரூபாய்க்கு முதலாளி வெளியேற்றிட்டாரு. வெளியேற்றுவான். உனக்கு உன் அண்ணனை தவிர பாதுகாப்பு கிடையாது. நான் ஒருத்தன் தான் உடன் பிறந்தவன் இருக்கேன், உன் மேல உயிரா நேசி நிக்கிறேன், நான் ஒருத்தன் தான் இருக்கேன். நீ என்ன வெறுத்தாலும் நான் உன்னை நேசிப்பேன். ஏன்? உன்னை வெறுப்பவர்கள் யாராகவும் இருக்கலாம், நேசிப்பவன் நீயாக இரு என்ற அன்னை தெரேசாவின் கோட்பாட்டை ஏற்றவன். அதனால நான் இருக்கிறேன். என்னை ஏற்பவன், வெறுப்பவன், ஆதரிப்பவன், அருவருப்பவன் எல்லாருக்குமாகத்தான் போராடிட்டு இருக்கேன். சீமான் ஒழிக என்று கத்துகிறவனும் வாழ்க என்று போராடுகிற மகன் பிரபாகரன் மகன் நான் தான் இருக்கேன். இதை புரிஞ்சுக்கிட்டு வேலை செய். உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, வரலாறு தருது இந்த தேர்தல். இந்த தேர்தலை வரலாறு உனக்கு வாய்ப்பா தருது, பயன்படுத்திக்க. மறுபடியும் மறுபடியும் இந்த திருட்டு திராவிட கட்சிகளுக்கு மறுபடியும் மறுபடியும் வாய்ப்பு கொடுத்துறாத. நீ கொடுத்துட்டா ஐயா எடப்பாடி பழனிசாமி கூட அஞ்சு வருஷம் ஆண்டுட்டார், நாலரை ஆண்டு. ஐயா ஸ்டாலின் அஞ்சு ஆண்டு ஆண்டுட்டாப்ல. மாறி மாறி ரெண்டு கட்சியும் ஆண்டுதான் இவ்வளவு சிக்கல், இவ்வளவு பிரச்சனை நீ இழுத்து வச்சிருக்க. ஒரே ஒரு முறை ஐந்து ஐந்து ஆண்டுகள் உன் மகனுக்கு ஒரு தடவை தான், ஒரே ஒரு தடவை ஒன்னும் செய்வேனா, விவசாயிக்கு ஒரு ஓட்ட போடு. இந்த நாட்டில் யார் வேணாலும் தோற்கலாம், விவசாயி தோற்றான் என்று வரலாற்றில் செய்தி வந்துடக்கூடாது. ஒரு நாட்டில் விவசாயி வாழ்கிறான், வளர்கிறான் என்றால் அந்த நாடு வாழ்கிறது, வளர்கிறது. விவசாயி வாழவில்லை என்றால் அந்த நாடு நாடு இல்லை, சுடுகாடு. நீ அவனை வாழவை, அவனை ஆளவை, அவனும் வாழுவான், உன்னையும் வாழ வைப்பான் என்றதை நினைவில் வைத்துக் கொண்டு நீ வேளாண்மை உழவர் குடியோன் விவசாயி சின்னத்திலே இந்த இருபத்தாறு தேர்தலிலே உன் பிள்ளை எனக்கு வாக்கு செலுத்து. எங்களை சாதி பார்க்காதே, சாதிக்க துடிக்கும் உன் பிள்ளைகளை பார். முகத்தை பார்க்காதே, நிறத்தை பார்க்காதே, நாங்கள் முன்வைக்கும் கருத்தை பார். எங்களிடத்திலே கோடிகள் இல்லை, உயர்ந்த கொள்கைகள் இருக்கிறது. அதை கவனி, அதை கவனி. என்ன இந்த பிள்ளைகள் சொல்கிறோம், யார் சொல்வது இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சரியாக இருக்கும் என்பதை பார். யார் கையிலே நாடு இருந்தால் நாடு மக்களும் நிம்மதியாக வாழ முடியும் என்பதை சிந்தித்துப்பார். எங்களிலும் மேலான தத்துவத்தை, கோட்பாட்டை, ஒரு நோக்கத்தை முன்வைத்தால் அவர்களுக்கு போடுங்கள். இல்லை இந்த பிள்ளைகள் சொல்வது சரி என்றால் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள். இந்த நிலத்திலே இருபத்தி ஆறுல புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் என்ற முழக்கத்தை முன்வைத்து தேர்தலை சந்திக்கிற உங்கள் பிள்ளைகள். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. மாற்றம் என்பது சொல்லல்ல செயல் என்ற தத்துவத்தை முன்வைத்து களத்தில் நிற்கிற உங்கள் பிள்ளைகள், எங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை தந்து வெற்றி பெற செய்யுங்கள். இங்கே கோவை தெற்கிலே என் அன்பு மகன் பேரறிவாளன் அவர்கள் பேரறிவாளன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு விவசாயி சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் அன்பு மகனை வெற்றி பெறச் செய்யுங்கள். கவுண்டம்பாளையத்திலே என் அன்பு தங்கை கலாமணி ஜெகநாதன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் விவசாயி சின்னத்திலே வாக்கை செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். சிங்காநல்லூரிலே என் அன்பு தம்பி நேரு அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு விவசாயி சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். வால்பாறையிலே அன்பு தங்கை உமாதேவி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். மேட்டுப்பாளையத்திலே அன்பு தம்பி கோபாலகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். என் அருமை தம்பிக்கு விவசாயி சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். தொண்டாமுத்திரிலே ரஜபு நிஷா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். நம் அன்பு பிள்ளைக்கு விவசாய சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்களின் வாக்கு என்பது எதிர்கால நம் பிள்ளைகளின் வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒன்று என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, நாம் தமிழரின் வெற்றி கட்சியின் வெற்றி அல்ல, தமிழ் தேசிய இனத்தின் தமிழ் பேரினத்தின் வெற்றி என்பதை பெருமிதத்தோடு நினைவில் கொண்டு புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் நம் வெற்றி உலகத்தார்க்கு அதை சொல்லும் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர். இந்த அன்பு செல்வத்திற்கு ஈழ துவாரகா என்ற பெயரை சூட்டுகிறேன். ஆமா, மகிழ்ச்சி.